காலைதோறும் புதியவை, நற்பெயரை தெரிந்துகொள். செப்டம்பர் 23. அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின்மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனேயன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்றெழுது. வெளிப்படுத்தல் 2:17. நாம் வாழ்க்கையினூடாக கடந்து செல்லும்போது மூன்று பெயர்களால் அழைக்கப்படுகிறோம். ஒன்று நமது பெற்றோர்களால் நமக்கு கொடுக்கின்ற பெயர். இரண்டாவது பிறர் நமக்கு கொடுக்கின்ற பெயர், அது நமது மதிப்பு மரியாதை. மூன்றாவது நாம் நமக்கு கொடுக்கின்ற பெயர், அது நமது குணாதிசயங்கள். பிறர் நமக்கு கொடுக்கின்ற பெயர் மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. அது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. இதை குறித்து சாலொமோன் ஞானி எழுதும்போது, திரண்ட செல்வத்தை பார்க்கிலும் நற்பெயரை தெரிந்து கொள்வதே மேல் என்று எழுதுகிறார். நற்பெயரும் புகழும் ஒரு மனிதனுக்கு முக்கியமாயிருந்தாலும் அதைவிட ஒரு மனிதனுக்கு நற்குணம் மேலானது. அந்த பெயரை இயேசுவானவர் நமக்கு தருகிறார். அவர் பெர்கமு சபையிலுள்ள கிறிஸ்தவர்களுக்கு எழுதும்போது அவர்கள் நற்கிரியைகளைக் கண்டு பாராட்டுகிறார். ஆனாலும் அவர்களிடத்தில் சில குறைகள் காணப்பட்டன. அதற்காக அவர்களை கண்டிக்கிறார். இறுதியில் ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு புதிய நாமத்தை தருவதாக வாக்களிக்கிறார். ஏன் இயேசுவானவர் வெண்மையான கல்லை வாக்களித்திருக்கிறார் என்பதன் அர்த்தம் நிச்சயமாக நமக்கு தெரியாது. வெற்றியாளர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பதக்கமா அல்லது அந்த நாட்களில் நீதிபதிகள் குற்றவாளிகளுக்கு விடுதலை கொடுப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட அடையாள கற்களா? நமக்கு நிச்சயமாக தெரியாது. அது எதுவாக இருந்தாலும் அந்த வெண்ணிற கல்லில் எழுதப்பட்ட புதிய நாமம் நம்முடைய எல்லா அவமானத்தையும் வெட்கத்தையும் அழித்துவிடும் என்று தேவன் வாக்களித்துள்ளார். ஏசாயா 62:1-5 வரை உள்ள வசனங்கள். திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியை தெரிந்து கொள்ளப்படத்தக்கது. பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே நலம். நீதிமொழிகள் 22:1. நமது பேரும் புகழும் கெட்டுப்போகலாம். நமது குணாதிசயங்களும் சரி செய்ய முடியாத அளவிற்கு காணப்படலாம். மற்றவர்கள் உன்னை எப்படி அழைக்கிறார்கள் என்பதும் நீ உன்னை எப்படி அழைக்கிறாய் என்பதும் முக்கியமல்ல. தேவன் உன்னை எப்படி அழைக்கிறார் என்பதுதான் முக்கியம். அந்த பெயருக்கு இசைவாக உன் வாழ்க்கை அமையட்டும். நீ கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கிறாய் என்பதை உன் குணாதிசயங்கள் வெளிப்படுத்தட்டும். ஜெபம். பிதாவே, நீர் சொல்கிற விதமாக நான் இருக்க உதவியருளும். உம்முடைய குழந்தையாக வாழ உதவி செய்திடும். ஆமேன்.